வணக்கம். இயற்கையாக நிறங்கள் தரும் காய்கறிகளுக்கு சத்துக்கள் அதிகம். அந்த வகையில் இந்த சிகப்பு காராமணி மிக சிறந்த உணவாக இருக்கிறது. இதன் விதைகள் தான் ராஜ்மா என்று வடநாட்டில் அதிகமாக சாப்பிடுகிறார்கள். அதிக அளவு புரதச்சத்து நிறைந்தது. உடலில் தேங்கி இருக்கும் கெட்ட கொழுப்பை குறைக்கிறது. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இரத்த சோகைக்கு இது சிறந்த உணவு. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். எலும்புகளுக்கு வலுவை தரும். பொதுவாக காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவதால் அதன் பலன் உடலுக்கு முழுமையாக கிடைக்கும். பிஞ்சுக்காயாக இருக்கும்போதே பச்சையாக சாப்பிடுவார்கள் எங்கள் வீட்டில். இந்த சிகப்பு காராமணி என்னுடைய தேடல்களில் ஒன்று. இது கொடிக்காய்களுக்கான பருவ காலம். இது சந்தையில் விற்பனைக்கு வராத ரகம். கடைகளில் விற்பனைக்கு வரும் காய்கறிகள் ரசாயனம் கலந்துதான் வருகிறது. வேறு வழியின்றி வாங்கி உண்கிறோம். கட்டுக்கட்டா கட்டுக்கடங்காமல் காய்க்காவிட்டாலும் வீட்டில் காய்க்கும் ஒன்றிரண்டு காய்கள் கூட பெருசுதான். ஒரே ஒரு காராமணி அவ்வளவு நீளமாகவும் பெரியதாகவும் கூட இருக்கிறது. பூச்சிக்கொல்லி, ரசாயன உரங்கள் எதுவும் இல்லாமல் இயற்கை முறையில் கண்ணெதிரே விளைகிறது. அதனால் நம்பி சாப்பிடலாம். அதிக அளவில் விலை கொடுத்து வாங்கும் உணவுகளை கூட நம்பி சாப்பிட முடிவதில்லை. ஆனால் இயற்கை இலவசமாக தரும் இவ்வகையான காய்கறிகளை உண்டு ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி.